கொடுக்க மாட்டேனே.
ஏய் ஏய்
இத வச்சுக்கோங்க.
ஏய் குட்டி, ஆ வா வா, மாட்டிக்கிட்ட, வா வா.
வேண்டாம் வேண்டாம். சரி
ஏய் புஷ், புடி அவள, புடி அவள, புடி. அட புடி.
ஐயோ ஓடிட்டாங்க, புடிங்க சீக்கிரம்.
ஏய் குட்டிமா, ஏய் குட்டி குட்டி.
அவளை புடிச்சு கையில கொடுங்க.
புடிங்க வாங்க.
என்னங்க என்னங்க என்னங்க, எழுந்துருங்க. என்னாச்சு உங்களுக்கு? என்னங்க என்னங்க, எழுந்துருங்க. என்னங்க என்னாச்சு உங்களுக்கு? என்னங்க எழுந்துருங்க. குட்டிமா வந்திருக்கா பாருங்க. எழுந்துருங்க. என்னங்க என்னங்க, எழுந்துருங்க.
ஏமாந்தியா ஏமாந்தியா?
கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் தெரியுமா?
ஏய் குட்டி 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 குட்டி, ஓகே ஓகே. குட்டி, என்னடா என்னாச்சு? எதுக்கு ஏன் இப்போ டென்ஷன் ஆயிர?
போயா, கொஞ்ச நேரத்துல பயமுறுத்திட்டு.
குட்டிமா, உன்னை பிடிக்கிறது தான் அப்படி செஞ்சேன். இதை பார், நீ அழுகுற, நான் தொட்டு தாலி கட்டினவ குத்துக்கல்லாட்டம் உட்காந்துருக்க பார்.
அட போங்க நீங்க, அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் வேற வேலையே இல்லை.
ம்.
இதை குடுக்கலங்கிறதுக்காக தானே இப்படி பண்ணீங்க. வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம்.
ஏய், ஏன் இப்போ சீரியஸ் ஆகுற? ஜீம் பூம் பா. இது ஒன்றும் தங்கமலை ரகசியம் இல்லை. நானும் உங்க அம்மாவும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணப்போ முத முதல்ல உங்க அம்மா எனக்கு கொடுத்த கிஃப்ட்.
ஐயோ என்னங்க இதெல்லாம் பொய்.
வெக்கத்தை பாராட. இந்த கிஃப்ட் வந்த நேரம் பிரச்சனையில இருந்த எங்க லவ் அரேஞ்சு மேரேஜா முடிஞ்சது. இன்னையோட இதுக்கு வயசு 18. உன்னை விட ஒரு வயசு மூத்தவ.
அடா அப்பாவீங்களா, இவ்வளவு நாள் என்கிட்ட சொல்லவே இல்ல. களி நீயும் என்கிட்ட மறைச்சிட்ட.
நானும் உங்க அம்மாவும் லவ் பண்ணும்போது உங்க அம்மா எனக்கு முதல் முதல்ல கொடுத்த கிஃப்ட்.
அது எனக்கு வேணும்.
ஆ ஆ
இதுக்கு மேல என்னங்க இருக்கு நமக்கு?
ம்.
குட்டிமா ஆசைப்பட்டு கேக்குறா, கொடுத்துருங்க அவகிட்டயே.
குட்டிமா, இது உன் கையில இருக்கிற வரைக்கும் நீ நினைச்சதெல்லாம் நடக்கும். Take it.
Ganapathi, tips பத்தலன்னா வாயை திறந்து கேளு.
ஓஹோ,
கல்லூலி மங்க மாதிரி முழிக்க வேண்டாம்.
அல்லுலி மங்கனா?
நான் உன் சத்திய கேட்டேன். அவன் வாயால I love you குட்டிமான்னு சொல்ல வைனா புடிச்சு வச்ச புளியார் மாதிரி உட்காந்துட்டு இருக்க. நீ எப்படி ஊமை கோட்டை மாதிரி உட்காந்துருக்கியோ அந்த பாட்டி அப்படிதான். இது பாரு, இந்த கீச்சைனை கொடுத்து என் லவ் ஓபன் பண்ண போற. ஏதாவது சொதப்பலாச்சு.
வர வர கடவுளுக்கு மனிதனுக்கு வித்தியாசம் தெரியாம ஆகி போச்சு.
வரேன்.
பாபா,
எனக்கு என்னமோப்பா இதெல்லாம் நல்லதா படல.
ஏன்டி இப்படி அபசகுனமா பேசுற?
எனக்கு தெரிஞ்சு அவன் கலகலப்பா இருக்கிறது காலேஜ்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான். அதுவும் இன்வால்மெண்டோட பேசுறது உன்கிட்ட மட்டும்தான். அதை கெடுத்துக்காத.
இன்வால்மெண்ட் இருக்குல்ல, அதான் அதான் லவ்.
நான் உன் காதலை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி உன்னால என் குடும்பத்தை ஏத்துக்க முடியுதான்னு பார்க்கலாம்.
செல்லோ செல்லோ நில்லு. நான் உன்கிட்ட பேசணும்னு சொன்னல, நீ பாட்டு போயிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
இல்ல, சைக்கிள்ல வால்டி காணோம், அதான் கடைக்கு போயிட்டு இருக்கேன்.
கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள விடிஞ்சிரும். சைக்கிளை விட்டுட்டு வா, என் வண்டியில போலாம். என்ன யோசிச்சுட்டு இருக்க? விட்டுட்டு வா போலாம்.
உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்?
முதல்ல சைக்கிள் நிறுத்த, போகும்போது பேசிக்கலாம். உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா?
இதெல்லாம் தூரக்க இருந்து பார்க்க தான் முடியும், உக்காந்து போறதே பெரிய விஷயம்.
போதும் போதும் போதும், ஆரம்பிச்சிடாத. சிம்பிள் மேட்டர், ஈஸியா கத்துக்கலாம். உட்காரு போலாம். உட்காந்தாச்சா?
மகா ஜனங்களே, இந்த சுச்சுவேஷன் நல்லா பாத்துக்கங்க. இதுக்கு நான் காரணம் அல்ல.
செல்லம், ரொம்ப இருட்டா இருக்கு, கொஞ்சம் வண்டி தள்ள.
ஓ சாரி, கொடு. அம்மா வந்துட்டாங்க போல இருக்கு.
அம்மா எங்க போவாங்க?
வேலைக்கு தான்.
என்ன ஜாப் பாக்குறாங்க?
ஜாபா? வய வேலை தான்.
ஓ, உங்களுக்கு லேண்ட் எல்லாம் இருக்கா?
லேண்டா? எப்படி இது?
இப்படி இப்படிதான்.
இந்த பக்கமா? ம், ஊரை சுத்தி லேண்ட் இருக்கு, ஆனா எதுவும் எங்களுக்கு சொந்தம் இல்லை. அம்மா கூலி வேலை தான் பாக்குறாங்க. உட்காரு. அம்மா, அம்மா
வந்துட்டேயா.
வாமா.
என்னய்யா இவ்வளவு நேரம்?
அம்மா, இது குட்டிமா, என் கூட படிக்கிறாங்க.
வணக்கம் ஆண்டி.
வா தாயி.
முதல்ல வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஏதாவது சாப்பிட்றாங்களான்னு கேளுமா.
ஐயோ, என்ன தாய் சாப்பிட்ற?
உங்க இஷ்டம் ஆண்டி.
உள்ள போய் எதை எடுத்துட்டு வாமா.
இதோ வரமா.
ம், நீ உட்கார்.
ம்
அப்பா வந்துட்டாங்க.
ம்
வா தாயி.
வாப்பா,
வணக்கங்க.
யார்ப்பா?
அப்பா என் கூட படிக்கிறாங்க. காலேஜ்லேருந்து வரும்போது சைக்கிள் டியூப் பஞ்சர் ஆயிடுச்சு. வீட்டில் வர்றதுக்காக வந்திருக்காங்க.
ரொம்ப நன்றி தாயி, பிள்ளைய நடக்கூடாம கொண்டாந்து சேர்த்ததுக்கு. வேலைம்மா, குழந்தைக்கு ஏதாவது கொடுத்தியா?
ஆ ஆ, இந்தாயா கொடு.
கொண்டாந்தியா?
உட்கார்.
சாப்பிடுமா.
ம், என்ன பிளாக்கா இருக்குன்னு பாக்குறியா? குடி.
டீ எப்படி இருக்கு?
டிஃப்ரெண்ட் டேஸ்ட், நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு ஆண்டி.
10 வீட்டுக்கு அப்பா பால் கறக்குறாரு. ஆனா இது வரைக்கும் நாங்க பால் போட்டு டீ குடிச்சதில்ல.
சக்கரை போதுமா தாயி?
எல்லாமே பர்ஃபெக்ட்டா இருக்கு ஆண்டி. சொல்ல நினைச்சேன், உங்க கை பக்குவம் அசத்தலா இருக்கு ஆண்டி. அன்னைக்கு ஒரு நாள் செல்லத்தோட சாப்பாடை திருடி சாப்பிட்டேன். அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் திருடிக்கிட்டே தான் இருக்கு.
எங்க அம்மா கையால தண்ணி வாங்கி குடிச்சாலும் அந்த டேஸ்டா தான் இருக்கும்.
உன்னை பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்கு செல்லம். எங்க அம்மா அப்பா தான் பெஸ்ட்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதை விட இங்க ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா இருக்கு.
இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி அழற?
தொலைஞ்ச மாதிரி என் காதல தொலைஞ்சு போயிடுமோன்னு பயமா இருக்குடி.
எதையும் எதையும் நீ கம்பேர் பண்ற? அது வேற இது வேற.
என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டையும் ஒன்னாதான் நினைச்சேன். வீட்டுல இருந்தாலும் இருந்திருக்கும். போரடி வாங்கி அநியாயமா தொலைச்சிட்டேன்.
சரி விடுறி, போனது போச்சு. அழுதுட்டு இருந்தா திரும்பி வந்துருமா என்ன?
அது கையில இருந்தா ரொம்ப ராசி என்னதுன்னு அப்பா சொன்னாங்க. போச்சு.
குட்டிமா, எங்க அம்மா, எங்க அப்பா, கீத்து வீடு, நான், இதான் என் வாழ்க்கை.
பிடிச்சிருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு. பாய்.
இதை கொடுத்து தானே உன்னோட காதலை வெளிப்படுத்தணும்னு நினைச்சேன். வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு. இது என்கிட்ட இருக்கிறது உனக்கு தெரிய வரும்போது என்னோட காதல் உனக்கு புரியும்.